தமிழக அமைச்சர் மைத்ரேயனை வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. அமைச்சர் மைத்ரேயனை வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. இதே போல அன்வர் ராஜாவையும் நீங்க இப்ப திமுக வந்துட்டாரு.
இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்க உட்கட்சி விவகாரத்துல நீங்க பேச முடியாது. இல்லைன்னா உட்கட்சி விவகாரத்துல நீங்க கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க. உட்கட்சி விவகாரத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது.
இல்ல, இப்ப அவங்க தொடர்ந்து
அதான் உட்கட்சி விவகாரம். இது உட்கட்சி விவகாரத்தை பத்தி எங்களுக்கு என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து வெளிப்படுத்த முடியாது.
அவரு ஊர்க்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்குறீங்க. நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்காது.
ஐயா, குழந்தைகளுடைய பிறப்பு விகிதத்தை காரணம் காட்டி 207 பள்ளிகளை மூடி இருக்கான்னு சொல்லி பள்ளிக்கல்வி இயக்குனர் சொல்றார். பள்ளிகளை மூடுறது வந்து திமுக ஆட்சியுடைய சாதனையா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சாதனை. 207 அரசு பள்ளியில மூடிதான் திமுக சாதனை. ஆகவே அது மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடத்துவதற்குண்டான நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருந்தா போராட்டிருக்கலாம். ஆகவே ஏற்கனவே இயங்கி வந்த அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளியில ஏற்படுத்தினோம். அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான், அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளியில் அதிகமாக திறக்கப்பட்டது. இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்தாத காரணத்தால இன்றைக்கு சுமார் 207 பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது. வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த அரசு அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
1.5 ஆண்டுகள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல 24 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசி வர்றேன். இன்றைக்கு உங்க பத்திரிகையிலே ஊடகத்திலையும் தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது. இப்ப கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லுகிற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட இந்த அரசு அனுமதிக்கவில்லை. அதனாலதான் நீ குற்றச்செயலில் ஈடுபடுகிறவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல் தான் இது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் பழக்கத்திலே ஆளானவர்கள் தான் இந்த செயலில் அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல்.
தமிழக முதல்வர் வந்து தாயுமானவர் திட்டத்தை வந்து நேற்று வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இது மக்களிடத்தில் நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்கின்ற எதிர்கட்சி தலைவராக நீங்க என்ன சொல்றீங்க?
அதை நீங்க தான் சொல்லணும். தொலைக்காட்சி நண்பர்கள் தான் போய் பார்த்து நேத்தான் தொடங்கி வச்சிருக்காரு. நல்லதா கெட்டதா என்ன எதிர்காலத்தில் பார்த்து சொல்லணும்.
இல்ல, அந்த திட்டங்கள் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதாவது அதுதாங்க, நீங்களே கேள்வி கேட்டுட்டீங்க. என்ன இந்த திட்டம் நன்றாக இருக்கும்னா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறார். எல்லா திட்டத்தையும் தொடங்கி தான் இருக்கிறார். அவர் தொடங்கின திட்டம் எது நல்லதா இருக்குது? ஆக திட்டத்தை துவங்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனா அதை நடைமுறைப்படுத்தி சக்சஸ் பண்ணணும். அப்பதான் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டாங்க? சுமார் 50 திட்டத்தை அறிவிச்சு 50 குழு போட்டிருக்காங்க. அந்த 50 குழு கிடப்புல கிடக்குது. அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, அதோட அந்த திட்டத்துக்கு நல்ல அறிவிப்பு கொடுப்பாங்க, விளம்பரம் கொடுப்பாங்க, உங்களுடைய தொலைக்காட்சியில அழகா காட்டுவீங்க, உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க, நாங்களும் பதில் சொல்லுவோம். ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும், அப்பதான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம். திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது. திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனாதான் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
சார், விரைவில் நீங்களும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் இணைவீங்கன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு. அது என்ன சார்?
அது அவரை கேளுங்க, அவர் தானே சொன்னாரு, அவரே திருப்பி கேளுங்க.
ஐயா உதய் மின் திட்டம்.
சார், உங்க கூட்டணியில பாஜக கூட்டணியில
ஐயா உதய் மின் ஐயா
சார், பாஜக கூட்டணி எங்கிட்ட உண்டு, ஆனா மத்ததெல்லாம் நாங்க தான் முடிவு பண்ணுவோம்.
இருக்காருல்ல சார்?
அண்ணா திமுக தான் தலைமை தாங்குது. ஆக அது சந்தர்ப்ப சூழ்நிலை வருகின்ற பொழுது அதுக்கு உண்டான பதில் நாங்க தரப்போம்.
ஐயா
அதான் சார் சொல்றீங்க. அதாவது இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு, யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க. இப்போ அன்வராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், மீண்டும் கட்சியில சேர்த்துன்னு மறுபடியும் போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம மைத்திரேயன் கட்சியில் நீக்கப்பட்டார், பழனிச்சேத்திரம் பரணி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஐயா ஐயா உதய் மின் திட்டம். ஐயா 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 உதய் மின் திட்டம் மின் கட்டண உயர்வு.
ஐயா ஓபிஎஸ் கூட்டணியில ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் இணைஞ்சு உங்க கூட சேர்ந்து செயல்படுறாரு.
அதெல்லாம் நீங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க கேக்குறீங்க? இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதில்.
இல்ல, பாஜக தரப்புல சொல்றாங்க.
நீங்க எப்படியாவது போட்டுக்கிட்டு பதில் கேட்க நினைக்கிறீங்க, அது எந்த காலத்திலையும் நடக்காது.
உதய் மின் திட்டம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் 8 மாத காலம் இருக்கின்றது. 8 மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில, அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேருவார் என்பதை தெரிவித்து நன்றி, வணக்கம்.
ரஜினிகாந்த் வந்து இன்னைக்கு 50 வருஷம் ரஜினிகாந்த் இன்னைக்கு வந்து 50 வருஷம் சினிமால வந்து இருக்காரு.
அதுக்கு வந்து காலையிலேயே டியூட்டர் போட்டேன், காலையிலேயே டியூட்டர் போட்ட அந்த டியூட்டர்ல பாத்துக்க.